இப்போ சீமான் செய்கிறது என்ன? சீமான் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த தலைமுறைக்கானதுன்னு நான் சொல்கிறேன். இந்த தலைமுறை கூட கிடையாது, அடுத்த தலைமுறைக்குள்ளது. இன்னும் பத்து தலைமுறைக்குள்ளது சீமானுடைய அரசியல். நீங்கள் கேலி கிண்டல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இன்னும் அந்த ஆள் இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போறாரு? ஒரு பத்து வருஷம் இருப்பாரா? சொல்லு பார்க்கலாம். ஆனால் வந்து பேசின அரசியல் நிற்கும். யாரோ ஒருத்தன் எடுப்பான் அந்த கட்சியை கையில். உண்மை இது நான் சொல்கிறது. சீமான் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள அரசியல், இன்னைக்கு அவர் குடும்பத்துக்கு தேவையான அரசியல் கிடையாது. நாளைய தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அது. அதை புரிஞ்சுக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்காம நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்க. இதுதான் உண்மை. நீங்கள் மற்ற விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார். எது வந்து கேட்டால் வெறும் சாதாரண அரசியல், போட்டி அரசியலுக்காக நீங்கள் எது வேணால் பேசலாம், சரிங்களா? இவர் இதை செஞ்சார், அவர் அதை செய்யலை, இதுக்கு வந்து இவங்ககிட்ட ஆதரவு தெரிவித்தார், அங்கே ஆதரவு தெரிவிக்க இல்லை, இங்கே இவர் வீட்டுக்கு போனார், அவர் வீட்டுக்கு போகல, எட ஸ்டாலின் வீட்டுக்கு போனார், எடப்பாடி வீட்டுக்கு போனார், இதெல்லாம் நீங்கள் பேசலாம், அது வேற. ஆனால் அடுத்த தலைமுறைக்கான ஒரு தத்துவார்த்த அரசியல் நீங்கள் பண்ணும்போது, அது பேசும்போது நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்களா? அது புரிஞ்சுக்கலன்னா புரிஞ்சுங்க. இப்போ நான் சொன்னேன்ல.